மெக்காவில் புகைப்படங்கள் எடுக்கவும் பிரார்த்தனைகளை வீடியோ எடுத்து ஒளிபரப்பவும் மெக்காவில் உள்ள இஸ்லாமிய நிர்வாக அமைப்பு தடை விதித்துள்ளது. இது குறித்து மெக்காவில் உள்ள தருல் உலூம் என்ற இஸ்லாமிய நிர்வாக அமைப்பு வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இஸ்லாமியர்களின் புனித நகரமான மெக்காவில் புகைப்படங்கள் எடுக்கக்கூடாது என்றும் அங்கு நடக்கும் புனித பிரார்த்தனைகளை வீடியோ மூலம் ஒளிபரப்பக்கூடாது என்றும் கூறப்பட்டுள்ளது. இது பற்றி தருல் உலூம் இஸ்லாமிய நிர்வாக அமைப்பின் துணைத் தலைவர் முபதி அப்துல் உவாப்சிம் கூறுகையில், பாஸ்போர்ட் மற்றும் அடையாள அட்டைக்கு மட்டுமே மெக்காவில் புகைப்படங்களை பயன்படுத்தலாம் என்றும் வேறு எந்த வகைக்கும் பயன்படுத்துவதை அனுமதிக்க முடியாது என்றும் தெரிவித்தார். இஸ்லாமிய திருமண நிகழ்ச்சியை போட்டோ மற்றும் வீடியோ எடுப்பதை கூட islam அனுமதிக்கவில்லை என்றும் அவர் கூறினார். Saudi அரேபியாவில் புனித ஸ்தலங்களை போட்டோ எடுக்கவும் வீடியோ எடுக்கவும் அனுமதிக்கப்படுகிறது என்பதை செய்தியாளர்கள் சுட்டிக்காட்டிய போது, Saudi அரேபியாவில் உள்ள சட்ட திட்டங்கள் நாங்களும் அமல்படுத்த முடியாது என்று முப்தி அப்துல் பதிலளித்தார்.